திரு எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள் எழுதிய சிறுகதை காடன் வெளி. தூரத்துச் சொந்தம் என்பதால் அவர்கள் நேராக எங்கள் வீட்டுக்கே வந்துவிட்டார்கள். அம்மாவும் பெண்ணும் சாயந்திர நேரத்தில் ஆற்றுக்கு கரையில் ஒற்றை காலை வண்டியில் வந்து இறங்கினார்கள். கிழக்கு திண்ணையின் விளிம்பில் நின்று தூரத்தில் சரிந்த செம்மண் சாலை மீது மஞ்சள் ஒளியில் அவர்கள் மெல்ல நடந்து வருவதைக் கண்டேன். அம்மா வலது இடுப்பில் கனத்த நார்பெட்டியை வைத்து மறுபக்கமாக சரிந்து கைகளை வீசி நடந்தாள். பெண் சாயப்புடவை கட்டி முந்தானை நன்றாக போர்த்து சிலை நடப்பது போல. வண்டிக்காரர் காளைகளை அவிழ்த்து கட்டியதும் வண்டிக்குள்ளிருந்து ஒரு நார்பெட்டியை கனத்து தூக்கி தலை மீது ஏற்றி அதன் எடையின் அடியில் அமுங்கி கைகளை வீசி ஓட்டமும் நடையுமாக வந்தார். நான் உள்ளே ஓடி அம்மாவிடம், அம்மா அவங்க வந்தாச்சு என்றேன். அம்மா ஒன்றும் சொல்லாமல் சோற்று பானையை மூடியை திறந்து கொதிக்கும் அரிசி நீர் மீது அகப்பையை போட்டு இலக்கினாள். போடா, வந்தான்னா வருவா என்று அம்மா திரும்பி சீறினாள். எங்கள் வீட்டுக்கு விருந்தாளிகள் வருவதே இல்லை. ஊர் மலைக்கு அடிவாரத்தில். பன்னிப்பத்தை தாண்டினால் காடன் மலையின் புதர்கள் அடைந்த ஏற்றம். உச்சியில் கரிய எருமைப்பாறை. அதன் பெயர் காடன் சிறுசு என்று அம்மா சொல்வதுண்டு. அதன் மீது ஒரு குழி உண்டு. அது தான் காடனின் ஒற்றைக்கண். காடனுக்கு இரவிலும் கண் தெரியும். காடன் பார்வையை சுவர்கள் கூட மறைக்க முடியாது. காடனின் கண்கள் ஊரில் உள்ள அத்தனை பேரையும் எந்நேரமும் பார்த்து கொண்டிருக்கின்றன. மனிதர்களின் தவறுகளை காடன் கணக்கு வைத்திருக்கிறான். ஒரு நன்மை செய்தால் ஒரு தவறை கழித்துக் கொள்வான். தவறுகளின் கணக்கு ஒரு குறிப்பிட்ட எல்லையை தாண்டும் போது காடன் மலையில் உள்ள ஏராளமான கரிய பாறைகள் உருண்டு வந்து ஊர் மீது சரிந்து அத்தனை பேரையும் அழித்துவிடும். இதுவரை 6 முறை அப்படி ஊர் அழிந்திருக்கிறது. இனி 7வது முறை. அதன் பிறகு ஊரை யாருமே உண்டு பண்ண முடியாது. நான் இரவில் தூங்கும்போது தலைக்கு மேல் தேங்கிய இருளுக்குள் கரிய கனத்த மௌனமான குளிர்ந்த பெரும் பாறைகளைத்தான் உணர்வேன். பாறைகளின் பார்வையை பயந்தோ என்னவோ எங்கள் ஊருக்கு யாருமே வருவதில்லை. கிழங்கு, தேங்காய், பாக்கு வியாபாரிகள் வருவார்கள். ஒரே ஒரு முறை காடன் கொடை நடந்த போது மட்டும் ஊரெல்லாம் ஆட்கள் நிரம்பி நிறைந்தார்கள். ஆற்றங்கரையெல்லாம் மலம் குவிந்து கிடந்தது. பிள்ளையார் கோவில் முன்னால் உள்ள துறப்பு முழுக்க ஆட்கள் தங்கி வெட்ட வெளியில் கல்மூட்டி சமைத்து சாப்பிடும்போது அந்தி மங்களில் தீச்சுவாலைகள் அப்பகுதியில் சிவந்த பூக்கள் மலர்ந்து மண்டிவிட்டன என்று எண்ணச் செய்தன. அவர்கள் ஆற்று நீரில் இறங்கிவிட்டார்கள் என்பதைக் கண்டேன். அப்பெண் சிலை போல நடந்து ஆற்றங்கரை பொங்க மரத்தின் வேர்களில் ஏற அவள் அம்மா பின்னால் நார்பெட்டியுடன் சிரமப்பட்டாள். அப்போது தான் எனக்கு கவனத்திற்கு வந்தது, சுமையை அம்மா தூக்க மகள் அதை தொடக்கூட இல்லை என்பதை. அவளை கூர்ந்து பார்த்தேன்.
அவள் பொம்மை போலத்தான் இருந்தாள். எங்கள் தோட்ட முகப்பில் ஏமான் கொச்சமான் என்ற மூச்சிலைப்பு குரல் எழுந்தது. வண்டிக்காரர் முன்னால் வந்து மூங்கில் படல் கதவுக்கு அப்பால் நின்று கொண்டிருந்தார். நான் ஓடிப்போய் படலை திறந்தேன். அவர் நார்பெட்டியை கொண்டு வந்து திண்ணை அருகே இருந்த சுமை தாங்கி பலகை மீது இறக்கி வைத்தார். முதுகிலும் மார்பிலும் வேர்வை வழிந்தது. சும்மாடாக வைத்திருந்த துண்டை எடுத்து முகத்தை அழுத்தி துடைத்தபடி திண்ணையில் அமர்ந்து திண்ணையில் கல் மீது செதுக்கப்பட்ட வெற்றிலை தாளத்தில் இருந்த 3 வெற்றிலைகளை எடுத்து நுனி நீவி கிழித்து நரம்பை உரித்தார். அம்மா உள்ளிருந்து ஈரக்கையை துடைத்தபடி வந்தாள். படலை திறந்தபடி அந்த பாட்டி உள்ளே வந்தபோது அவள் வேட்டி நுனி முள்ளில் மாட்டியது. சுழன்று அதை விடுவித்துக் கொண்டு முன்னால் வந்தாள். அம்மா ஓடிப்போய் பெட்டியை வாங்கியபடி சிரித்து, வரணும் நாத்துனே, காலத்தே புறப்பட்டதா என்றாள். ஓ, ஒன்னும் சொல்லாண்டம் மீனாட்சியே, கர்மம் அல்லாம என்ன? திரும்பி வாடி என்றாள். அப்பெண் நடந்து வந்தபோதுதான் அவளது நடையில் உள்ள விசித்திரத்தன்மை என் கவனத்துக்கு வந்தது. அவள் கைகளை அசைப்பதே இல்லை. சட்டுவம் போல செங்குத்தாக இறுக்கமாக உடலோடு சேர்த்து வைத்திருந்தாள். கழுத்தும் விரைப்பாக இருந்தது. வா லலிதே, உள்ளவா என்றாள் அம்மா. அவள் சிரிக்காமல் படியேறினாள். அம்மா அவர்களை தேங்காய் அறைக்கு கொண்டு சென்றாள். அங்கிருந்த தேங்காய் எல்லாம் மச்சில போட்டு சுத்தம் செய்து கட்டில் போடப்பட்டிருந்தது. ஷீனம் மாத்துங்க நாத்துனே. லலிதா, நீ வேணும்னா கொஞ்சம் நேரம் படுத்துக்கோ, ஷீனம் காணும் என்றாள் அம்மா. படுத்துக்கொட்டா என்று பாட்டி சொல்லி என்னிடம் சிரித்து, உன் பேர் என்னல என்றாள். அப்பு. ஸ்கூல் பேரு? கே. நாராயணன். பாட்டிக்கிட்ட வா மக்கா, உனக்கு நான் என்ன கொண்டு வந்திருக்கேன் தெரியுமா என்றபடி நார்பெட்டியை திறந்து ஒரு சுருக்கு பையை தந்தாள். அதற்குள் பொறிக்கடலை இருப்பதை காண்பதற்குள்ளாகி அறிந்துவிட்டிருந்தேன். எனக்கு மூக்கு துல்லியம். எத்தனாம் கிளாஸ் படிக்க? 6. இந்த அக்காவுக்கு காய்ச்சலா? இல்லை மக்கா, சாமி கும்பிடல்ல போகிறோம். எந்த சாமி? மலைக்காடன் சாமி தான். இனிமே எல்லாம் காடன் தான் பார்த்துக்கிடணும். ஏழைகளுக்கு வேற ஆறுண்டு. நான் பிரமித்து, காடன் மலைக்கு இந்த அக்கா ஏறிடுவாங்களா? ஏறித்தானே ஆகணும், ஏழைக்கு வேற கதி என்ன? பாட்டி சற்றென்று கண் கலங்கி, கிளி போல வளர்த்தேன், தெய்வத்துக்கு கண்ணில்லை என்றாள். அக்கா எதையுமே கேட்டதாக தோன்றவில்லை. மிக மெலிந்து சர்மம் விழித்து நோயாளி போல இருந்தாள். அதே இறுக்கத்துடன் உட்கார்ந்து சுவரை பார்த்து கொண்டிருந்தாள். வா மக்கா, மேலு கழுவி ஒரு வாய் வெள்ளம் குடிக்கணும். என்னப்ப முருகா. பாட்டிக்கு அம்மா வெந்நீர் போட்டு கொண்டிருந்தாள். செம்பு அண்டாவின் கீழே உலர்ந்த மட்டைகள் மீது தீ நடனமாடியது. அம்மா நெற்றியில் கரியுடன் திரும்பி, குளிக்கலாம் நாத்துனே, நான் சாய போடுதேன் என்றாள். ம் முருகா என்று பாட்டி உட்கார்ந்தாள். நாளைக்கு மாலை ஏறி போடலாம், மழை இல்லைன்னா கொள்ளம்.
வந்த காலையில் போகணுமா? ஒரு நாள் சீனம் மாற்றி போனா என்ன? ஐயோ எனக்கு மீனாட்சியே, அங்கே எல்லாம் போட்டது போட்டபடியே கிடக்கிடையே. ஆறுமில்ல, பிராயம் வந்த பெண்ணை பக்கத்து வீட்டில் விட்டுட்டாக்கும் வந்தது. மலை இறங்கி நேராட்டு அப்படியே போகலாம்னாக்கும் இப்பம். ஐயோ இறங்கி வர்றதுக்கு ராத்திரி ஆயிடுமே. என்ன வண்டித்தானே, போகிற கட்டை அப்படியே செத்தாலும் சரிதான். போ முருகா. என்னல அது? அம்மா கேட்டாள். பொறிக்கடலை பாட்டி தந்தது. அம்பிடும் இப்ப வாரி கேட்கிற வேண்டாம், கொண்டு வை. குமாரன் எங்கே என்றாள் பாட்டி. தெக்கும் புறையிடத்துல இன்னைக்கு கொத்தி நிறத்து வார நேரம்தான். அம்மா எழுந்து, சங்கரனை பிறகு ஆவறதை பார்த்து பேசினீங்களா என்றாள். ஓ, இனிமே பேசி ஒன்றும் இல்லை. அவனுக்கு காரியம் நீ பேச வேண்டாம், அவனுக்கு காரியம் நீ பேச வேண்டாம் என்னாச்சியே. சக்கை அரக்கலை ஒட்டின ஈச்ச போலையாக்கும். அவளை கண்டா பண்ணி போலெல்லாம் இருக்கு. என்னத்தை கண்டானோ தங்க குடம் போல பெண்ணை விட்டுட்டு. அதெல்லாம் ஈஸ்வரனுக்கு கள்ளிக்கட்டையா? நான் இப்போ அப்படித்தான் நினைக்கிறது. இல்லைன்னா இதுக்கெல்லாம் ஒரு நியாயம் இல்லை. இந்த காரியத்தில் மட்டும் ஒருத்தனுக்கு என்ன வேணும்? எதில் சந்தோஷம் ஒன்றும் சொல்ல முடியாது. அம்மா என்னை பார்த்து, போடா அப்பா வர்றாரா பாரு என்றாள். நான் திண்ணைக்கு வந்தபோது வண்டிக்காரர் படுத்து விட்டிருந்தார். என்னிடம், கொச்ச கஞ்சி களம் எடுத்து உள்ள வைக்கணும் என்றார். அவர் கஞ்சி குடித்த மண் சட்டி சுத்தமாக கழுவப்பட்டு ஓரமாக இருந்தது. அவர் என்னிடம் பெயரும் படிப்பும் வகுப்பும் கேட்பதை தவிர்க்கும் பொருட்டு நான் படலை தாண்டி சென்று நின்றேன். வெயில் மங்கிவிட்டது. பறவைகள் கூட்டம் கூட்டமாக சென்று கொண்டிருந்தன. தொலைவில் ஆற்றங்கரையில் விழா மரத்தின் மீது வௌவால்கள் கலைந்து எழுந்து சுழன்றன. நேரம் வேகமாக இருட்டியது. அப்பா கழுவிய மண்வேட்டியை தோளில் வைத்து கொண்டு வந்தார். ம் என்றார். ஒரு பாட்டியும் அக்காவும் வந்திருக்காக. ம் என்றபடி முன்னால் நடந்தார். அவர் திண்ணைக்கு ஏறியதும் வண்டிக்காரர் எழுந்து, கண்டம் கிளைப்பா என்றார். ஒரு துண்டு கிடந்தது. சரி 4 கம்பை ஊனி வச்சா மழையில குறுக்குமேன்னு பார்த்தேன் என்றபடி அப்பா திண்ணையில் உட்கார்ந்து வெற்றிலை எடுத்தார். எப்படியாக்கும் காரிங்க போகுது? மழை உண்டுமா? மழையெல்லாம் கணக்குத்தான். மரச்சீனிக்கு பழுதில்லை. கருங்கல் பக்கமாட்டு நெல்லுக்கு ஒரு அடி உண்டும். இந்த வருஷம் கிழங்கு என்ன கணக்கு போகும்னு நினைக்கிறாரு? அப்பா என்னை பார்த்து, போ புக் எடுத்து நல்லா 4 எழுத்து படிக்க முடியுமா பாரு என்றார். நான் உள்ளே போன போது அந்த அக்கா அப்படியே அதே போல அமர்ந்திருப்பதை கண்டேன். புத்தகத்தை எடுத்துக்கொண்டு பத்தியாயம் மீது எரிந்த குத்து விளக்கருகே அமர்ந்து எழுத்து கூட்டி படிக்க ஆரம்பித்தேன். வண்டிக்காரர், அப்போ நான் இறங்குதேன், இருட்டுக்கேறிச்சு, காலை ஒற்றைக்காக்கும் நிற்குது, புலி இறங்குத ஊரு என்றார். நான் காலம்பர வரேன். ம் என்றார் அப்பா வெற்றிலை மென்றபடி.
அம்மனிக்கிட்ட நல்லதாக பேசி வச்சுக்கிடணும். கட்சியில் மலை இறங்கின பிறகு ஐயோ அம்மான்னு ஆயிட்டா நல்லதுக்கு இல்லை. அவர் போனதும் பாட்டி மெல்ல வந்து அப்பாவின் அருகே அமர்ந்தாள். அப்பா திரும்பாமலே இருட்டை பார்த்திருந்தார். காலம்பரை எந்திரிச்சு மலைக்கேறி பொலிய போட்டுட்டு வந்துட்டா கொல்லம் குமார. இனி வேற கதி இல்லை. ஏழைன்னா சாமிகளுக்கும் இலக்கமாக்கும். கஞ்சி குடிச்சாச்சா? குடிக்கணும், நீ வரட்டும்னு நின்னேன். சின்னவளுக்கு ஒரு ஆலோசனை வந்துட்டுண்டு. கேட்குறதும் கூடுதல் தான். பையன் போலீஸ்காரன், சர்க்கார் காசுன்னா அதுக்கு ஒரு உரப்புண்டு. என்ன கேட்கான்? வீடும் புற இடமும் கேட்கான். வீடு இல்லைன்னா 50 பவுன். வீட்டை கொடுத்துட்டு நீ தெருவிலையா கிடப்ப? குடும்ப வீடுல எனக்கும் பங்குண்டுல்ல. ஒத்தைக்கு ஒரு கழுவி. இனி எத்தனை நாளைக்கு பார்த்து செய்யணும். சர்க்காருக்கு ஒரு கண்ணுண்டுல்ல. பிடிக்கல போடான்னு சொன்னனாக்கா போய் சொல்ல மேலே சிலர் உண்டுல்ல, அது போகும். அப்போ ஒன்றும் சொல்லவில்லை. பாட்டி சிறிது நேரம் கழித்து பெருமூச்சு விட்டாள். ஈரேழு ஜென்மத்தில் மோட்சம் கிடையாது, அது எனக்கு தெரியாமல் இல்லை. கிடந்தா கண்ணாடியில் எனக்கு. நீ கண்ட கச்சடா எல்லாம் நினச்சி குழப்பிக்காண்டாம். ஓகே, காடன் சாமி வெளியாக்கும். நீ நானும் ஆறு புழு பக்கி போல. வேற என்ன சிந்தித்து தலையை கணக்க வைக்கிறதுல ஒரு காரியமும் இல்லை. இருந்தாலும் குமார், தலையிலும் இடுப்புலையும் வச்சல்ல வளர்த்தேன், பெத்த வயிறுல. பாட்டி விசும்பி அழுதாள். அழுகை அதிகரித்து மார்படைத்த விசித்திரமான ஒளியுடன் குலுங்கி அதிர்ந்தாள். அம்மா உள்ளறையில் நின்று, டேய் நீ கஞ்சி குடிச்சிட்டு படு என்றாள். பாட்டியும் அப்பாவும் பிறகு குடிப்பாங்க. வழக்கமாக எங்கள் வீட்டில் இரவில் மயங்கிய சீனிக்கிழங்கும் கஞ்சும் தான். அன்று அம்மா பப்படம் பொரித்து பயிறு துவரனும் வைத்திருந்தாள். சாப்பிட்டதுமே எனக்கு தெற்கு சாய்ப்பில் கட்டிலில் பாய் போட்டு விட்டாள். நான் தலையணை போட்டு படுத்து மச்சி கூரையை பார்த்தேன். மச்சில் உள்ள மரப்பலகையில் விதவிதமான வடிவங்களை பார்த்து கொண்டிருக்கும் போது தான் எனக்கு தூக்கம் வரும். கண்ணயர்ந்து விழித்த போது அறையெல்லாம் இருட்டு. திண்ணையில் மட்டும் ஒரே விளக்கு எரிந்தது. அதன் அருகே அப்பாவும் பாட்டியும் அம்மாவும் உட்கார்ந்திருந்தார்கள். நான் எழுந்து சென்று நின்றேன். எல்லாம் பகவான் விட்ட வழின்னு நினச்சிக்கோ. இன்னைக்கு நேத்திக்குள்ள சம்பிரதாயம் இல்லை. நம்ம குடும்பத்தில் மட்டும் இது நான் அறிஞ்சு 5வது. காடன் விலையை ஆறு தடுக்க முடியும்? அவன் கண்ணு படாத இடம் எங்கே இருக்கு? எந்த 7 தேசத்தில் என்றார் அப்பா. காடன் விழி வந்த பொண்ணுக்கு ஒன்று கிடக்க ஒன்று ஆனாக்கா அந்த விழி குடும்பத்தில் அடுத்த பொண்ணுக்குள்ள வரும். அந்த விழி கொண்டுத்து தான் போகும். அது வரப்பாக்கும் என்றாள் அம்மா.
என்னை பார்த்த பின், என்னல ஒன்னுக்கு வா என்று என்னை அழைத்துச் சென்று மாமரத்தடியில் ஒன்றுக்கு இருத்தினாள். அம்மா, காடன்சாமி ஏன் எருமை மாதிரி இருக்கு? அதெல்லாம் நாளைக்கு பேசலாம், நீ போயிட்டு படு. இரவு ரீங்காரமிட்டு கொண்டிருந்தது. மரங்களின் வழியாக காற்று சலசலவென்று கடந்து சென்றது. எனக்கு ஏனோ புல் அரித்தது. எருமை ஒன்று காதுகளை அடிப்பது போன்ற ஒலி கேட்டது. எங்கள் தொழுவம் தோட்டத்தில் இருந்தது. ஜான் ரோஸ் அங்கே படுத்திருப்பான். அவன் எழுத்துவா பள்ளிக்கு சர்ச்சைக்கு போகும்போது நான் அப்பாவுடன் போய் படுத்திருப்பேன். இரவில் தூங்கி எழும்போது எருமைகள் காதை அடிக்கும் ஒலிகள் கேட்கும். வாடா, எம்பிட்டு நேரம்? அம்மா, எருமசாணி மணக்கல்ல? ஆமா, எருமசாணி, போய் படுல. அறைக்குள் அந்த அக்கா அப்படியே உட்கார்ந்திருந்தாள். முகம் இருட்டுக்குள் இருந்தது. நான் படுத்துக்கொண்டு போர்வையை எடுத்து தலைக்கு மேல் போர்த்தினேன். வெளியே ஏராளமான பறவைகள் தென்னை ஓலைகள் வழியாக ஊடுருவி பறப்பது போல காற்று ஓலமிட்டது. வெகுநேரம் எதையோ எதிர்பார்ப்பது போல அசையாமல் படுத்திருந்தேன். பின்பு தளர்ந்து தூக்கத்தில் விழுந்தபோது எருமையின் காதடி ஒலி கேட்டது. நான் அம்மா அம்மா என்று கூவினேன். ஆனால் குரலே எழவில்லை என்பதை உணர்ந்தேன். நான் தூக்கத்திலிருந்து விழிக்கவில்லை. எல்லாம் கனவு என்று தோன்றியது. எவ்வளவு திமிரினாலும் விழித்து எழ முடியவில்லை. விழித்து கொண்ட போது காடன் மலையின் உச்சிப்பாறையை தெளிவாக காண முடிவது போல இருந்தது. எப்படி நான் வீட்டுக்குள் தானே படுத்திருக்கிறேன் என்ற எண்ணமும் ஊடே எழுந்தது. அப்போது தான் அந்த மூச்சொலியை கேட்டேன். திரும்பி பார்க்க முயன்றாலும் கழுத்து பொருத்துகள் இறுகி அசைவின்றி இருந்தன. காதுகளை அடிக்கும் ஒலி, கனத்த குழம்புகள் தரையை அழுத்த மிதித்துச் செல்லும் ஒலி, சற்றென்று மூக்கை அடைக்க வைக்கும்படி எருமைச்சாணியின் வீச்சம் எழுந்தது. எருமை தன் கனத்த உடலுடன் ரகசியமாக வீடு முழுக்க நடந்தது. சுவர்களை அதன் உடல் உரசி செல்லும் ஒலி, மூலைகளை அது முகரும் ஒலி. அது என்னை நெருங்கி வருவதை என் சருமம் கண்டது. எருமை திமில் அசைய அழுத்தமான நிதானத்துடன் வந்து என் கட்டிலின் கால்களை முகர்ந்தது. மூச்சின் காற்றில் கட்டில் மெல்ல அதிர்ந்தது. கனத்த உடலுடன் அது மெல்ல திரும்பி அம்மாவின் கட்டிலை நெருங்கி அசைவற்று நின்றது. அது அங்கே இல்லை என்றும் எல்லாம் கனவு என்றும் தோன்றும் அளவுக்கு மௌனமாக நின்றது வெகுநேரம். பின் அதன் கரிய சர்மம் சற்றே அசைய பின் தொடைகள் இறுகிய தசைநார்கள் நெகிழ்ந்து இழுபட அக்கணத்தில் நான் எழுந்து அம்மா என்றேன். முதலில் இருட்டில் எதுவுமே தெரியவில்லை. எருமை அப்படியே பின்னால் காலெடுத்து வைத்து இருளுக்குள் நகர்ந்து சென்ற பிறகுதான் சன்னல் வழியாக வந்த நில ஒளி தெளிந்தது. அம்மாவின் முகம் மீது நிலவின் ஒளி மாமர இலை நிழல்களுடன் அசைந்தது. அவள் முகத்தில் தாங்க முடியாத எதையோ பார்ப்பது போல தவிப்பு தெரிந்தது.
அழப்போகிறவள் போல. அம்மா அம்மா என்று பீதியுடன் அலறினேன். அவள் கேட்கவில்லை. முகத்தில் மெல்ல ஒரு புன்னகை விரிந்தது. முகம் நன்றாக ஒளி பெற்றது. அம்மாவை அந்த அளவுக்கு அழகாக நான் பார்த்ததே இல்லை. சன்னலை பார்த்தேன். காற்றில் கிளை விலக நிலாவின் வட்டம் நன்றாக தெரிந்தது. கிளை திரும்பி வர அம்மாவின் முகம் சாதாரணமாகியது. ஆழமான தூக்கத்தின் ஒளி சீராக கேட்டது. இருட்டையே கூர்ந்து பார்த்தேன். அங்கே அது நின்றிருக்கிறதா என. இல்லை என்று பொதுவாக தோன்றினாலும் கூர்ந்து பார்த்தால் கரிய சர்மத்தின் அசைவை காணவும் முடிந்தது. கட்டிலில் துவண்டு சரிந்து உடல் மோத விழித்த போதுதான் நான் தூங்கிவிட்டிருப்பதை அறிந்தேன். ஒரு கணம் அப்படியே பிரமித்து இருந்த பிறகு பாய்ந்து எழுந்து அரைவாசலுக்குச் சென்றேன். வீடு முழுக்க ஒரு விரைப்பு பரவியிருந்தது. சுவர்கள் தொங்கவிடப்பட்ட சீலைகள் போல நெளிந்து கொண்டிருந்தன. வெகு தொலைவில் யாரோ சினுங்கி அழுவது போலவும் உரக்க மூச்சு விட்டு ரகசியமாக ஏதோ சொல்வது போலவும் கேட்டது. சில நிமிடங்கள் கழித்து அது தேங்காய் அறையில் என்று கண்டேன். தேங்காய் அறையின் கதவு இறுக்க மூடியிருந்தது. அதற்கு உள்ளே தாழே இல்லை என்று நினைவு கூர்ந்தேன். எங்கள் வீட்டில் வச்சுப்பூட்டு அறைக்கு மட்டும்தான் உள்ளே தாழ். உள்ளே யாரோ கதவை அழுத்தி பிடித்திருக்கிறார்கள். கதவின் பலகை இணைப்பின் இடுக்கு வழியாக உள்ளே கூர்ந்து பார்த்தேன். சினுங்கல்களும் மூச்சுகளும் உடல் அசைவு ஒளிகளும். கண்கள் தெளிவு கொண்ட போது எருமையைக் கண்டேன். அதன் கரிய பின்பக்கம் ஈரமான மலைப்பாறை போல மெல்லிய பளபளப்பு கொண்டிருந்தது. அது அசைவில் திரும்பிய போது கொம்பு ஒன்று தெளிவடைந்து வந்தது. கொம்பின் கரிய வழவழப்பு, வரிகள், நுனிகளின் மென்மையான கூர்மை. பிறகு எனக்கு நினைவுக்கு வந்தபோது தரையில் குப்பெற விழுந்து தூங்கிக் கொண்டிருந்தேன். வாயிலிருந்து எச்சில் வழிந்து தரையில் பரவி இருந்தது. துடைத்து கொண்டு எழுந்து தள்ளாடி நடந்து என் கட்டிலில் படுத்து பலவிதமான பள்ளிக்கூட சித்திரங்கள் சிதறி அழிய தூங்கி போனேன். அம்மா என்னை உசுப்பிய போதுதான் எழுந்தேன். எதிர் சன்னல் வழியாக காலை ஒளி சட்டகங்களாக விழுந்து சாணித்தரை மின்ன தூசிகள் பறந்து சுழன்றன. சற்று தலை சுழன்றது. எழுந்து போய் மாமரத்தடியில் சிறுநீர் கழித்து கொண்டிருக்கும் போது தான் உழுக்களுடன் எல்லாம் நினைவுக்கு வந்தன. சமையல் அறைக்கு ஓடி தரையில் அமர்ந்து கிழங்கு அரிந்து கொண்டிருந்த அம்மாவை பார்த்து, அம்மா நீ என்றேன். என்னடா? ஒண்ணுமில்ல, பாட்டி எங்கே? அவங்க விடிய காலையில் மலை ஏறியாச்சே, எப்போ திரும்பி வருவாங்க? அப்படியே போயிடுவாங்க என்றாள் அம்மா. போய் பல்லுத்தி, மணி 8 ஆச்சு. அந்த அக்கா கீழே கண்டத்துக்கு இளங்கொடி கொண்டு போடா என்றபடி அம்மா துண்டு கிழங்குகளுடன் எழுந்து கொண்டாள். முற்றும். நன்றி, வணக்கம்.